எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? இப்போ அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி திருக்கணிதப்படி வைகாசி 4ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு 18/5/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிராசியிலேருந்து சிம்மத்துக்குள்ளே போகிறார். அதே போல் ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பத்துக்குள்ளே வர்றார். இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். இப்போ முதல்ல மேஷ ராசி. பொதுவாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியது ராகு கேதுக்கள் ஆகும். ராகு கேதுகளுக்கு தனித்தனி வீடுகள்னு எதுவும் கிடையாது. அது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டின் தன்மையையும் அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மையை எடுத்து அந்த கிரகங்களின் திசா காலங்களில் பலன்களை வழங்கக்கூடிய தன்மை உடையது ராகு கேதுக்கள். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இப்போ மேஷ ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இது வரைக்கும் மேஷ ராசிக்கு விரயஸ்தானமான மீனத்தில் இருந்த ராகு பகவான் இப்போ லாபஸ்தானமான கும்பத்துக்குள்ள வர்றார். அதே போல கன்னி ராசியில இருந்த கேது பகவான் இப்போ சிம்மத்துக்குள்ள வர்றார். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் வர்றது பலவிதமான சிறப்புகளை உயர்வுகளை கொடுக்கக்கூடிய வல்லமை உடையது இந்த மேஷ ராசிக்கு. பொதுவாக ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் ஒரு ராசியில இருக்கும். எல்லா கிரகங்களும் முன்னோக்கி போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ராகு கேதுக்கள் மட்டும் எப்பவும் பின்னோக்கி செல்லும் தன்மை உடையது. ராகு நின்ற வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் தான் எப்பயுமே கேது இருக்கும். இது ஓரளவுக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ராகுவை பொறுத்த வரைக்கும் அது எது கொடுத்தானாலும் அது பெருசாக பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் அது எதனாலும் ரொம்ப குறுகி சின்னதாக மாற்றக்கூடிய தன்மை, குறுக்கக்கூடிய தன்மை மற்றும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கேதுவனுடைய தன்மையாகும். இப்போ லாபஸ்தானத்தில் வர்றது ராகு வர்றது அப்படிங்கிறப்போ லாபங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும் இல்லையா? இதுதான் இப்போ வரக்கூடிய 1.5 வருஷங்களுக்கு மேஷ ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராகு லாபஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால சகோதர வகையில் நல்ல அதிர்ஷ்டம், லாபங்கள் அதிகமாக கொடுக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். அதே போல தொழில் பல வழிகளில் பெருகும்.
அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். மறைமுகமான செல்வ சேர்க்கைகள் உண்டு. அதே போல சுப காரியங்களுக்கான செலவுகளும் உண்டு. ஒரு குறிப்பிட்ட வெற்றியை அடைவதற்காக என்றைக்குமே ஒரு குறிபார்த்து செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஒரு எதையாவது ஒன்றை நீங்கள் டார்கெட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை கட்டாயம் இந்த வட்டம் அச்சீவ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஷார்ப்பாக செயல்பட்டு அனைத்து விதமான லாபங்களையும் அடையக்கூடிய காலம் இது அப்படின்னே நம்ம இதை சொல்லலாம். தொழில் பல வகையிலையும் விரிவடைத்து போகக்கூடிய தன்மை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு பிரம்மாண்டப்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஒரு தொழில் இல்லாமல் பல விதமான தொழில்களாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடுகளுக்கு உங்களுடைய தொழில் விரிவடைந்து போகலாம். அல்லது நீங்கள் வேற வேற அதில் பிரான்ச்சஸ் போட்டு நீங்கள் இது பண்ணலாம். அல்லது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கூட ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அல்லது வெளிநாடு போய் அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, இப்படி பலவிதமான தன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே நல்ல சுபமான சுகமான நிகழ்வுகளும் நடக்கும். பாரம்பரியமான பரம்பரை தொழில் இதுவும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அனைத்து விதமான பாக்கியம் கிடைப்பதால் நல்லா என்ஜாய் பண்ண வைக்கும். எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ, ஒரு சிக்கலே இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம ஹாப்பியாக தானே இருப்போம். அந்த ஹாப்பினஸும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். தாய், மாமியார் இவங்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கனிவுடன் இருந்துக்கோங்க. அவங்க ஏதாவது தப்பாக பண்ணுறாங்கன்னா கூட ரொம்ப அவங்கள கஷ்டப்படுத்தி, என்ன சொல்கிறது, நீங்கள் கொஞ்சம் கோவக்காரங்க தான் இல்லையா, அப்படிங்கிறப்ப ரொம்ப அதட்டி அவங்கள கண்ட்ரோல் பண்ணாமல் கொஞ்சம் நயந்து பேசி அவங்கள ஒரு நல்ல திசைக்கு நீங்கள் திருப்புனீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே இருக்கும். ரொம்ப பிள்ளைகளை அதட்ட வேண்டாம், கொஞ்சம் அன்பாக சொல்லுங்க. சொன்னீங்கன்னாலே உங்கள் பிள்ளைங்க கேட்டுக்குவாங்க. அதே போல் நல்லா ஊக்குவிச்சு பேசுங்க. உங்களால் முடியும், இது நீ செஞ்சிருவ, எனக்கு தெரியும், உனக்கு அந்த பொட்டான்ஷியல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணீங்கன்னாலுமே அவங்களுடைய பிள்ளைகளும் ஒரு பெரிய சாதனையாளர்களாக மாறக்கூடிய காலம்தான் இது. பூர்வீக சொத்து பழசா இருக்குது வைக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு வேற புது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டு. குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது பிரார்த்தனைகள்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னம்னா கட்டாயம் குலதெய்வத்துக்கு உண்டான பிரார்த்தனைகளை செலுத்தக்கூடிய காலமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது பிள்ளைகளுக்காக நேர்ந்துக்கிட்டேன், ஒரு காது குத்து வைக்கணும், மொட்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அல்லது குலதெய்வத்துக்கு ஏதாவது ஆடை பட்டு கட்டுறேன் அல்லது ஏதாவது நகை செஞ்சு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதையும் செய்ய முடியும். இல்லை கோயில் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு பில்டிங் மாதிரி கட்டி கொடுக்குறேன் வைக்கிறேன் அந்த மாதிரி நீங்கள் செய்கிறேன்னு நீங்கள் நினச்சிருந்தா கூட அதுவும் உங்களால் முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கட்டாயம் உங்கள் குலதெய்வத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வழிபடக்கூடியது சிறப்பு வாய்ந்தது எது அப்படிங்கிறது மாதிரி சில தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, கேதுவுக்குன்னு சொல்லி சொன்னோம்னா கோவில்பட்டியில் முக்கரை சேர்ற இடத்துல ஒரு விநாயகர் பெருமான் இருக்கார். முக்கரை விநாயகர், அவரை மூக்கரை பிள்ளையார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த விநாயகர் கோயிலில் போய் அந்த விநாயகரை வழிபடுங்க. அந்த விநாயகர் வந்து நல்ல அரச மரத்தடியில சுத்தி வர நாகங்கள் சூழ அவர் அமர்ந்திருப்பார். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ராகு கேது ஒரு தோஷத்தை கொடுத்தால் கூட நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு நல்ல ஞானமும் செயல்திறனும் அதிகமாகும். அதன் மூலமாக நீங்க நினைச்ச காரியத்தை சக்சஸாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ரொம்ப பதட்டப்படாதீங்க, தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணி மனதை ஒருமுகப்படுத்தும் போது நீங்கள் நினைத்த காரியத்தை ரொம்ப ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இப்படியோ அப்படியோ அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணுறது தான் மனதை ஒருமுகப்படுத்தும். வழக்கமாக தியானம் பண்ணுற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்காது. தியானம் பண்ணுறதுன்னா அநேகமாக பெரியவங்க தான் பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைகள்லாம் பண்ணுறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கணும்னு அவசியமே இல்லை. படிக்கிற பிள்ளைகளையே ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி வாரத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் மித்த நாட்களில் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஹரிபரியாக நம்ம இருக்கிறோம்னா, ஒன்று சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே விளக்கு பொருத்திட்டு ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு படிக்க உட்காரு அப்படின்னு நம்ம பழக்கலாம். அல்லது ஒரு சண்டே மட்டும் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணலாம். இல்லை வீட்டில் பண்ண முடியலன்னா கோயிலுக்கு போறீங்களா, கோயிலில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கொஞ்சம் மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் என்ன தெய்வத்தை வணங்க நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வணங்கி ஒருமுகப்படுத்தி நீங்கள் நிற்கும் போது மனம் அமைதியுறும். மனம் அமைதியோடு இருக்கக்கூட மனது அமைதியுடன் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகுந்த சக்சஸை கொடுக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தானாலும் கொஞ்சம் படபடான்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையுடன் கையாளுங்கள். சிறுநீர் தொற்று, சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதே போல் தொண்டை, மார்பு, வயிறு சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உடற்பயிற்சி, பிராணாயாமம், மெடிடேஷன் இது மஸ்ட்டு. இது செஞ்சீங்கன்னா தான் ஓரளவுக்கு ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். இது எல்லாருமே கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்புன்னே நான் சொல்லுவேன். அதுலேயும் இப்போ இந்த ராகு கேது உங்களுக்கு பயிற்சி ஆகிறது, இதை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேன்மையை கொடுக்கும். அதாவது ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாமல், இது எந்த வயதில் உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செல்வம், தங்கம், வைரம் இப்படி இவை எல்லாமே உங்கள் வீடு வந்து சேரக்கூடிய நேரம். மற்றும் ஆன்மீக சுற்றுலா, வெளிநாட்டு பயணம், உல்லாச பயணம் இப்படி சந்தோஷமான நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும். பலவிதமான சுப விரயங்களும் உண்டாகும். மறைமுகமாக பணமும் வந்து சேரும். கடல் வாணிபம் சிறக்கும். தண்ணீர், கடல், மீன் வியாபாரம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், கேஸ் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் சினிமா, சின்ன திரை, பெரிய திரை, ரேடியாலஜி, எக்ஸ்ரே, ஃபோட்டோகிராஃபி, தங்க வியாபாரம், தங்கச் சுரங்கம் கண்டுபிடித்தல், கோவில்கள், கோவில்களின் திருப்பணி, கோவில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணிக்காக வேணுங்கிறத செய்யக்கூடியவங்க, கோயில் ஸ்தபதிகள், டூரிசம், அப்புறம் கோவில் மற்றும் திருவிழாவிற்கு தேவையான பொருட்கள் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வட்டிக்கு கொடுத்து வாங்கக்கூடியவங்க, போலீஸ், இராணுவம், அரசியல், அரசு துறை சார்ந்தது, அப்புறம் வந்து புது புது கண்டுபிடிப்புகள், அப்புறம் ஏர்பான் டிசீஸ், இது எல்லாமே கொஞ்சம் கண்டுபிடிப்பாங்க. வானியல் கண்டுபிடிப்புகள் போன்ற புது புது விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படக்கூடிய காலமாக இந்த வரக்கூடிய 1.5 வருடங்கள் இருக்கும். மொத்தத்தில் இந்த வருஷம் மேஷ ராசினருக்கு வளம் நிறைந்த ஆண்டு என்றால் அது மிகையாகாது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கையையும் மடப்புரம் காளியம்மனையும் தெப்பக்குளம் மாரியம்மனையும் வழிபட உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் உங்கள் வசம் வந்து சேரும்.